Hello viewers, welcome to Vetri's Diary. நண்பர்களே, இப்போ நான் வந்து எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபைனலி வந்து கேரளாவில் தான் வந்து இருக்கேன்.
Innocence, a feel of discontent. I'm finally facing it all. Fearless.
Tour வந்து kerala வந்திருக்கோம். இந்த ட்ரிப்பு வந்து எப்படி அமைஞ்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஒரு முக்கியமான சகோதரர்கள் அப்புறம் நண்பர்கள், ஸோ இவங்க கூட வந்து வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா ட்ராவல் வேன் கோச்சு. ஸோ அதில் வந்து நாங்கள் ட்ராவல் பண்ணி கேரளாவை ஃபைனலாக ரீச் பண்ணியிருக்கோம். நேற்று நைட்டே நாங்கள் வந்துட்டோம். ஸோ இப்போ மார்னிங் பார்த்தீங்கன்னா மணி வந்து ஒரு 8:30 ஆகுது. 8:30லேயே எவ்வளோ வைபாக இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு வந்து க்ளவுடு இருக்குது, செம்மையாக இருக்குது. ஸோ பிளேஸ் என்ன கேரளாவில்னா Vagamon. ஸோ அந்த பிளேஸுக்கு வந்து வந்திருக்கோம். இதுக்கப்புறம் இன்னும் நிறையா இங்கே வந்து நாங்கள் ஒரு 3 நாள் வந்து ட்ரிப்பு ஸ்டே பண்ணி, ஸோ 3 நாள் வந்து எல்லாத்தையும் விசிட் பண்ண போகிறோம். அது எல்லாமே கண்டிப்பாக நம்ம சேனல்லேருந்து வரும். ஸோ இந்த ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ணது வந்து ரொம்ப வந்து எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. எப்படின்னா, எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் இந்த kerala வரேன். அதே போல் நான் எதிர்பார்க்காத ஒன்று, திடீர்னு கால் பண்ணி கூப்பிட்டுருந்தாங்க, வாங்க வந்து இதுமாரி திடீர்னு கால் பண்ணி போகலான்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வேறு எதையுமே நான் இது பண்ணல. இதுக்கே நாளைக்கு வேறு என்னோடய பர்த்டே, அது இல்லாமல் என்னோடய ஒய்ஃபோட பர்த்டேவும் நாளைக்கு, அதுக்கே போக முடியுமா என்னன்னு தெரியல. இருந்தாலும் ஸோ இந்த இதுக்காக இந்த வியூஸ் எல்லாம் பார்க்கணும், அது உங்களுக்கும் அப்லோட் பண்ணணும் அப்படின்ட்டு ஃபைனலாக இங்கே கிளம்பி வந்துட்டேன். காலையில் குளிச்சுட்டு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு எங்கே போகிறேன்னு எனக்கே தெரியல. போகக்குள்ளே அந்த பிளேஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். ஓகே, கண்டிப்பாக மறக்காமல் கண்டினியூஸாக அந்த வீடியோவை பாருங்கள். ஓகே நண்பர்களே, ஸோ இதுதான் எங்களை நாங்கள் தங்கி இருக்கக்கூடிய காட்டேஜ் இருக்கிற ரூம்ஸ் வந்து இதுதான். நீங்கள் Vagamon வந்தீங்கன்னா இந்த இடத்த வந்து நீங்கள் சூஸ் பண்ணிங்க தங்கிறதுக்கு. ஸோ இந்த ஸ்பெஷலாக எதுக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அதுக்கு பின்பக்கத்தில் அப்படியே இங்கே ஒரு லேக் இருக்குது. இந்த டீ தேயிலை தோட்டம். ஸோ அது எல்லாமே இந்த பின்பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வியூ வந்து கிடைக்குது. ஸோ அந்த தேயிலை தோட்டம் அதிகமாக இருக்குது. அதே போல் இங்கே ஒரு லேக் வந்து இருக்குது. இங்கே நிறைய பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இன்னும் நிறையா காட்டேஜ்லாம் வந்து இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து இப்படி தான் டிசைன் பண்ணி எல்லாம் கட்டியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு இந்த வியூலாம் பார்க்க செம்மையாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இங்கே Vagamon யாராவது வந்து விசிட் பண்ண வரீங்க அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி லொக்கேஷனில் வந்து நீங்கள் ரூம்ஸ் எடுத்தீங்க, செம்மையாக இருக்கும், நல்ல ஃபீலாக இருக்கும், வைபாக இருக்கும். ஸோ நண்பர்களே, நம்மளோட kerala ட்ரிப்பில் நம்ம வந்து வேகமானில் வந்து இருக்கோம். ஸோ எங்களோட டீம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெக்கிங் நம்ம ஜீப்பில் வந்து ரைடு போகிறதுக்கு வந்து தயாராகிட்டாங்க. ஸோ நானும் ரெடி ஆகிட்டேன். நிறையா காட்டினாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபால்ஸு, ஸோ ரொம்ப வந்து ஹையஸ்ட் பிளேஸு, இதெல்லாம் விசிட் பண்ணுற மாதிரி. ஸோ எல்லாத்தையும் நம்ம வந்து விசிட் பண்ணுவோம்.
வீட்டில் போடு.
அன்பான சின்னங்களே, வாக்காளர் பெருமக்களே, போட வேண்டிய சின்னம் உதயசூரியன்.
சின்னு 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 வாடா சின்னு.
உதயசூரியன் என்ன வாடுறாத ஆறாவது வார்டில் வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தம்மின் ஆசை அண்ணன் ஆசைப்பட்ட சின்னம் உதயசூரியன்.
சின்னிஸ் ஹோட்டல்
நம்ம ஜீப் அடையாளம் 2009. முக்கிய வர எல்லா இடத்துக்கும் வேனாக்கா தான் நிறைய நிக்குது. இதெல்லாம் பார்த்தா என் காரணம் வச்சுக்கிட்டு போய் என் காரத்துக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு.
இதுதான் ஃபால்ஸ் சொல்றாங்க.
நல்லா கூலியா இருக்குடா. இதுக்கே லைவ் போறியா?
லைவ் இல்லைண்ணே, ரெக்கார்டு தான்.
அப்படி பண்ணிக்கோ.
காய்ஸ், நம்ம வந்து இப்போ தவளைப்பாறைக்கு வந்து வந்திருக்கோம். கேட்டு கொடுக்குற அண்ணன் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஏரியா பிளேஸ் வந்து தவளைப்பாறை. ஸோ இது வந்து விசிட் பண்ணக்கூடிய ஏரியா தான். மழை வர ஆரம்பிச்சிச்சு. செம்மையாக இருக்குங்க, செம்மையாக இருக்குது பிளேஸு. ஸோ ஏற்காட்டில் கூட நாங்கள் இந்த அளவுக்கு பார்க்கல, இது செம்மையாக இருக்குது. நண்பர்களே, நம்ம kerala ட்ரிப்பில் வேகமல்ல வந்து ஒரு நல்ல ஒரு வியூ பாயிண்ட் வந்திருக்கோம். கோட்டமலை வியூ பாயிண்ட். ஸோ இருக்கிற இடம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ட்ரெக்கிங் எல்லாமே வந்து வந்தாச்சு. செம்ம ரைடாக இருந்தது. அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திரன் சொல்லு சாங்கெல்லாம் போட்டு செம்மையாக வந்து ரைட் பண்ணிட்டு வந்தோம். செம்ம ஃபாஸ்ட்டாகவும் வண்டி ஓட்டினாங்க. ஆஃப் ரோட்லேயே வந்து செம்ம சூப்பராக இருந்தது. ஸோ இந்த பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோட்டமலை வியூ பாயிண்ட்டுன்னு சொல்கிறது. இங்கேருந்து கொஞ்சம் ஆப்போசிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த யானைகள்லாம் நிறையா வந்து மேயறதெல்லாம் பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ரொம்ப க்ளவுட் அதிகமாக இருக்குது, கிளைமேட் ரொம்ப சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ அதெல்லாம் எங்களால் பார்க்க முடியல. ஆனால் செம்மையாக சூப்பராக இருக்குது. கைஸ், நம்மளோட kerala ட்ரிப்பில் வந்து நம்ம வேகமானில் வந்து இருக்கோம். இப்போ அதில் நம்ம ஒவ்வொரு பிளேசஸாக வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இருக்கிற டூரிஸ்ட் பிளேசஸ்லாம். அடுத்தது நம்ம வந்திருக்கக்கூடிய அந்த பாயிண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிடுக்கி டேம் வியூ பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வர வழி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆஃப் ரோடு கண்டிஷன் தான். நல்ல ஒரு அட்வென்ச்சராக வந்து இருந்தது. செம்மையாக வந்து வீடியோவே எடுக்க முடியல, அந்த அளவுக்கு வந்து அந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆச்சுன்னு சொல்லலாம்.
இது அந்த இது பம்பர்.
பரவாயில்ல, மகேந்திரா ஜீப் வந்து செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுதுங்க. ஃபஸ்ட் டைமாக இந்த அட்வென்ச்சரில் நான் கலந்துருக்கிறது வந்து ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக எனக்கே வந்து ஒரு புதுசாக ஒரு அனுபவத்தை வந்து கொடுக்குது. வந்துட்டுருக்காங்க, அங்கே ஒன்றுமே தெரியல, ஏன்னா அந்த அளவுக்கு புகை மூட்டமாக இருக்குது. கிடுக்கி டேமெல்லாம் பார்க்க முடியல. ஸோ இந்த பிளேஸ் வந்து Idukki dam view place. Next எந்த பிளேஸுக்கு போகிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். வணக்கம் நண்பர்களே, நம்ம kerala ட்ரிப்பில் வந்து நம்ம அடுத்ததாக நம்ம எந்த பிளேஸுக்கு வந்திருக்கோம் என்ன பார்க்க போகிறோன்னா, சவுண்டை வச்சா நீங்கள் வந்து கண்டிப்பாக கேட்டிருப்பீங்க. ஸோ நம்ம வந்திருக்கிறது வந்து ஃபால்ஸுக்கு வந்திருக்கோம். செம்மையாக வந்து இருக்குது. ரொம்ப பெரிய ஃபால்ஸ்ன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு சின்னதாக தான் இருக்குது. ஆனால் இதை விட பெருசாக ஒரு ஃபால்ஸ் வந்து இருக்குன்னு சொன்னாங்க. அதோட நேம் என்ன நான் கேட்கல. நீ ட்ரெக்கிங் வரீங்க அப்படின்னா, அதாவது அந்த ஜீப்பில் வர மாதிரி இருந்தது அப்படின்னா இந்த ஃபால்ஸ் தான் கூப்பிட்டு வருவாங்க. அதுக்கு போக முடியாது. ஸோ அதுக்கு வந்து தனியாக அவங்க சார்ஜ் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. இப்போ நீங்கள் ஜென்ரலான காஸ்ட்டில் அந்த ட்ரெக்கிங் வரீங்க, அந்த ஜீப்பில் வரணும்னா இந்த ஃபால்ஸ் தான் கூப்பிட்டு வருவாங்க. ஸோ குளிக்கலாம், குளிக்கிறதுக்கான இதெல்லாம் இருக்குது. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எல்லாருமே வந்து குளிக்கிறாங்க. ஸோ நல்லா இருக்குது. தண்ணி இயற்கையான நேச்சுரல் அந்த மழை தண்ணி தான் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுவும் வந்து நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ வந்து வந்தீங்கன்னா இங்கேயும் விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ நம்மளோட kerala trip இல் வந்து இந்த Vagamon ஹில்ஸில் வந்து இருக்கும். அந்த ஹில்ஸில் நம்ம அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கக்கூடிய சூசைட் பாயிண்ட். ஸோ கொடைக்கானல் மட்டும் இல்லை, இங்கேயும் வந்து இந்த மாதிரி சூசைட் பாயிண்ட் வந்து இருக்குது. ரொம்ப ஆழமான பகுதியாக தான் வந்து இருக்குது. பார்க்கறது ரொம்ப பயமாக இருக்குது. ஆனால் இருக்கிற அந்த அட்மாஸ்பியர் எல்லாமே வந்து நல்லாவே இருக்குது இந்த இடத்துல. கொஞ்சம் க்ளௌடும் கம்மியாக இருக்குது. மற்ற நம்ம பார்த்த இடத்துல எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளௌடு அதிகமாக இருந்தது, சரியாக வியூ எதுவுமே கிடைக்கல. இதில் க்ளௌடு கம்மியாக இருக்குது, வியூ நல்லாவே கிடைக்குது. ஸோ அந்த சூசைட் பாயிண்ட்டை பார்க்கலாம் வாங்க. தொடர்ச்சியாகவே ஃபுல்லாகவே ஒரு மலையாகவே இருக்குது. தூரத்தில் அந்த மலையில் பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் ரூட் வந்து இருக்குது. ஸோ அது எங்கே போகுது அப்படிங்கிறது தெரில. பஸ் ரூட் அங்கே ஒன்று இருக்குது. ஓகே, அப்புறம் இந்த சூசைட் பாயிண்ட்டை பார்த்தோம்னா இதான். ரொம்ப கீழே போகக்கூடாது போல இருக்குது, ஸ்லிப்பானால் நம்மளே மேலே போக வேண்டியதுதான். எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. எல்லாம் சூசைட் பாயிண்ட்டில் வந்து எப்படி எல்லாம் இந்த சூசைட் பண்ணிக்கிறாங்கங்கிறதெல்லாம் பார்த்து திங்க் பண்ணிகிட்ருக்காங்க. தூரமாக அங்கே ஒரு ரிவர் ஒன்று வருது, குட்டியோண்டு ரிவர்.
Vagamon ஹில்ஸுக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன்ஸ் வந்து ட்ரெக்கிங் வந்து இந்த மாதிரி ஜீப்பில் வந்து நீங்கள் போனீங்கன்னா அவங்களே எல்லா இடத்தையும் சுற்றி காமிக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் அரௌண்டு எங்களுக்கு என்னன்னு தெரில எவ்வளோ கேட்டிருக்காங்கன்னு. ஸோ எங்கள் டீம் தான் அவங்க வந்து பே பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ட்ரெக்கிங் ஒரு இது அவங்க ஒரு 5 பிளேஸ் நம்ம பார்க்குறது எல்லாத்தையும் காமிப்பாங்க. அது எல்லாத்துக்கும் ஒரு 2000 ரூபா அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ 2000 ஒர்த்து தான். ரொம்ப தூரம் வருதுங்க. கரடு முரடான சாலைகள், கஷ்டம்தான் அவங்க ட்ரைவ் பண்ணுறது. 2000 அவங்க ஒர்த்து தான் கொடுக்குறதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா செம்ம டெரராக இருக்குது. கொஞ்சம் ஸ்லிப்பானாலே நம்மளே வந்து மேல் நோக்கி போயிட்டே இருக்க வேண்டியதான். ட்ரிப்பெல்லாம் செம்ம ஜாலியாக என்ஜாயாக போயிட்டுருக்கு, நல்லா சூப்பராக இருக்குது. ஒரு ஒரு இடத்துலையுமே நாங்கள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1/4 மணி நேரம் இல்லை 1/2 அன் ஹவர் கூட ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் போகிறோம். இன்னும் நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு ஜாலியாக எல்லாருக்கும் என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியாக சூப்பராக போயிட்டுருக்கு. இப்போ நெக்ஸ்ட் எடுத்து எங்கே போகிறோம் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஸோ ட்ரெக்கிங் கூப்பிட்டு போகிற அந்த டிரைவர் அண்ணாவுக்கு தான் தெரியும். இல்லை நேராக கொண்டு போய் ரூம்லேயே விட்டுறாரான்னு தெரில. இதோட முடிஞ்சான்ட்டு. ஸோ அடுத்தது எங்கே போகிறோம் அப்படிங்கிறதையும் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ அடுத்து நெக்ஸ்ட் அதில் வந்து பார்க்கலாம். ஓகே.